ராகுல் காந்தி அவர்கள் வைத்த விருந்தில் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் கலந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த விருந்துல பேசக்கூடிய விஷயங்கள் என்ன, இதனால ஆட்சி மாற்றம் நடைபெறுமா அப்படிங்கிற சந்தேகங்கள் எல்லாம் எழும்பி இருக்கு. ராகுல் காந்தி போட்ட ஆட்டோபாம் இந்தியா முழுவதும் வெடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே என்டிஏ கூட்டணியில் பல கட்சி தலைவர்கள் இருந்து விலக போறதா ஒரு தகவல் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப என்டிஏ கூட்டணியில் ஏற்பட போகும் பிளவு, அதற்கான காரணங்கள்லாம் என்ன, இது சார்ந்த முழு விவரத்தை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது. அரசியல்களை தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமை செயலகத்துல ராகுல் காந்தி அவர்கள் அபிஷியலா அன்அபிஷியலா பல விருந்துகள் வைத்திருக்கிறாங்க. ஏன் இந்த விருது வைத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸ் வந்து தொடர்ந்து பல பிரச்சனைகளை பேசிட்டு இருக்கு, அதுல பல வெற்றிகளும் கண்டுகிட்டு இருக்காங்க. அதனால இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களையும் கூப்பிட்டு விருந்து வச்சிருக்கிறாங்க. அந்த விருதுல என்சிபி ஆகட்டும், அஜித் பவார், உத்தவ் தாக்கரே, ரேவந்த் ரெட்டி, ஆஹ் கனிமொழி, அகிலேஷ் யாதவ் மற்றும் தேஜஸ்வி யாதவ், இன்னும் பல தலைவர்கள்லாம் இருக்காங்க. அந்த லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கும். அத்துணை தலைவர்களும் கலந்து கொண்டாங்க. கலந்து கொண்டதுலதான் பிஜேபி என்ன போட்டிருந்தாங்க, அகிலேஷ் யாதவ், அதாவது அவர் ஒரு முன்னாள் முதல்வர், அவரை வந்து லாஸ்ட் சீட்ல உட்கார வச்சிருக்கிறாங்க, அவங்கள முன்னாடி கொடுத்து மரியாதை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அதுக்கு அவங்க தரப்புல இருந்தே பதிலடி கொடுத்துட்டாங்க. என்ன, அவங்க எங்களை முன்னாடி சீட்ல தான் உட்கார வச்சாங்க, நாங்களே தான் பின்னாடி வந்தோம் அப்படிங்கிற மாதிரியான பதிலடியெல்லாம் கொடுத்துட்டு அது ஒரு பக்கம் நியூஸ் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்டிஏ கூட்டணியில ஏற்பட போகிற பிளவு, இந்த பிளவுக்கு என்னென்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கடந்த பதினோரு ஆண்டுகளா மோடி அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கிறாரு. இந்தியாவிலேயே இந்த அளவுக்கு அரசாங்கத்தை நடத்தல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொபகண்டாவை மக்கள் மத்தியில உருவாக்க பார்த்தாரு. அதை போட்டு உடைச்சவர், ஆட்டோ பாம் மாதிரி வெடிச்சவர் தான் ராகுல் காந்தி அவர்கள். ஆட்சிக்கு வந்ததே தேர்தல் ஆணையத்துடைய மோசடி தான் அப்படிங்கிற மாதிரியான பல ஆதாரங்களை அவர் போட்டு உடைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அங்க இந்த இந்த விஷயம் வந்து பிஜேபிக்குள்ள இருக்கிறவங்களே இதெல்லாம் எங்களால சொல்ல முடியல அப்படின்னு பிஜேபிக்குள்ள இருக்கிறவங்களே பிஜேபி கிட்ட கால் பண்ணி பேசுனாலும் தகவல் வந்திருக்கு. எதிர்கட்சிகள்லாம் இன்னும் மகிழ்ச்சியில இருக்கிறாங்க. சரியா? இப்படி இருந்தாலுமே மோகன் பகவத் அவர்களும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, நம்ம உடல் நலமுக்கு சார்ந்து செயல்படக்கூடிய இந்த மருத்துவமும் கல்வியும் சாதாரண மக்களுக்கு போய் சேரல, ஒட்டுமொத்தமா பணக்காரங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி நேரடியாவே இந்த அரசாங்கத்தை சாடி இருந்தார். இந்த விஷயம்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். சரி, கிட்டத்தட்ட பிஜேபி கிட்ட மொத்தமா இருநூத்தி நாற்பது சீட்டு இருக்குதாமா அப்படிங்கிறத சொல்றாங்க. அந்த இருநூத்தி நாற்பது சீட்டு வச்சுமே மைனாரிட்டி ஆட்சி தான் புடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க. அதாவது நிதிஷ்குமார் அவர்கள்கிட்டையும் சந்திரபாபு அவர்கள்ட்டையும் கூட்டணி வைத்துதான் இந்த சீட்டு, அதுவும் மைனாரிட்டி ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுவே அவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா பிஜேபியோட கதி என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எழும்புது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத் கூடவுமே ஒரு மோதல் ஏற்பட்டுட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம எந்தெந்த கட்சி என்டிஏ கூட்டணியிலிருந்து விலக போறதா பேசுறதா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிஜேபிக்கு ஒரு மூல அமைப்பா இருக்கிறதே ஆர்எஸ்எஸ் தான். ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்குமே மோதல் போயிட்டு இருக்கிறது பல காலமா அறிஞ்ச விஷயம்தான். இருந்தாலுமே மோகன் பகவத் எல்லா பொது மேடையிலுமே மோடி அவர்களை வந்து நேரடியா குற்றம் சாட்டுற மாதிரியே பல காலமா சாட்டிட்டு இருக்கிறாரு. இப்ப சமீபத்துல என்ன சா குற்றம் சாட்டி இருந்தாருன்னா, யாருக்கு எழுபத்தஞ்சு வயசு நெருங்கிடுச்சுன்னா அவங்க ஆட்சியிலிருந்து விலகிடணும், அடுத்து வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அடுத்து எழுபத்தஞ்சு யாருக்கு நெருங்குதுன்னு பார்த்தோம்னா மோடி அவர்களுக்கு செப்டம்பர் ஒண்ணு எழுபத்தைந்து நெருங்குது. அப்ப அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்க ஆட்சியிலிருந்து விலகு, நாங்க அடுத்து ஆட்சிக்கு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. இது வந்து ஒரு மோதலா போயிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாம மோகன் பகவத் அவர்கள் வந்து மோடி அவர்களை அதிகார வர்க்கத்துக்கு ஆசைப்படக்கூடாது, சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கணும், ஆஹ் அப்படி இருக்கிறவங்க தான் தலைவரா வரணும், ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இப்ப ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்குமே ஒரு மோதல் போயிட்டு இருக்கிறதா தெரியுது. ஆனா இவங்க வந்து விலகுவாங்களா விலக மாட்டாங்களாங்களாம் தெரியல. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே மூல அமைப்பு, அவங்க இந்துத்துவ கொள்கையின் மூலமாக இந்துக்களுக்காகவே கட்சி நடத்தக்கூடிய ஒரு கட்சினா பிஜேபி தான். அவங்கள போற்றி புகழ்ந்துதான் கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் போகக்கூடிய மோதல்ல ஒரு திருப்பு முனையாக மோகன் பகவத் அடுத்து ஏதேனும் முக்கிய பொ பொறுப்பு வகிப்பாரா, இல்ல மோடி அவர்களை வந்து பின்னுக்கு தள்ளுவாங்களா, அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து நம்ம வரக்கூடிய ஒரு நபர் சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் இந்தியா கூட்டணி உருவாகிறதுக்கு ஒரு ஒரு விதையா இருந்தாங்க. ஆனா இந்தியா கூட்டணியில என்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சோ தெரியல, அங்கிருந்து பிரிஞ்சு வந்துட்டு பிஜேபி கூட போய் சேர்ந்துக்கிட்டாங்க. இப்ப பிஜேபியில வந்து அதாவது சந்திரபாபு நாயுடு ஏன் என்டிஏ கூட்டணியில இருந்து விலக போறதா சொல்றாங்கன்னா, இந்த தேர்தல் ஆணைய மோசடியினாலதான். ஏன்னா அவங்க கூட இருந்தோம்னா இப்ப என்கிட்ட இருக்கிற அதிகாரமும் போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் வந்துருச்சு. இந்த பீகார்ல நடக்கக்கூடிய இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடக்குதுல்ல, அதை எதிர்த்துமே சந்திரபாபு நாயுடு அவர்கள் கேள்வி கேட்டிருந்தாரு. என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடியவரே பிஜேபி பத்தி கேள்வி கேட்டிருந்தாரு. நீங்க வாக்காளர்களை இவ்வளவு நீக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து குடியுரிமையை சோதிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் கிடையாது, வாக்காளர் பட்டியலை மட்டும் சீர்திருத்தம் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அப்ப இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மோதல் போயிட்டு இருக்கிறதா தகவல் பேசிக்கிறாங்க.
அண்மையில ஒரு செய்தியும் வெளியே இருக்கு. அடுத்து நம்ம வரும் நிதிஷ்குமார் அவர்கள். நிதிஷ்குமார் வந்து சும்மாவே கட்சி மாறுவாரு. இங்க இருப்பாரு, இல்லைன்னா அங்கிருந்து அங்க தாவுவாரு. அங்க ஆட்சி கொடுக்குறாங்களா பதவி கொடுக்குறாங்களா இங்கிருந்து அங்க தாவுவாரு. இப்படிதான் தாவிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப அவருடைய ஹெல்த் கண்டிஷன் படு மோசமா போயிட்டு இருக்குதா சொல்றாங்க. இந்த பீகார் தேர்தல் முடிஞ்சோடனே தெரியும், பீகார் தேர்தல்ல நிதிஷ்குமார் அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அவருக்கே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த மோசடி, தேர்தல் மோசடி, பீகார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அவர் எதுவுமே குரல் கொடுக்காத இருக்கிறது, பீகார்ல நடக்கக்கூடிய இந்த பொருளாதார பிரச்சனைகள், அடிப்படை பிரச்சனைகள், அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கல்வி சரியா போய் சேராதது, இப்படி பல பிரச்சனைகள் நிதிஷ்குமார் அவர்கள் மேல எழு எழும்பி இருக்கிறதுனால நிச்சயமா அவங்க ஆட்சிக்கு வர மாட்டாங்கன்னு தெரியும். என்டிஏ கூட்டணியிலிருந்து விலக போறதாவும் தெரியும். இங்க இங்கிருந்து எங்க போவாங்க, இந்தியா அலையன்ஸ்க்கு போவாங்க. அவங்க சேர்த்துப்பாங்களா சேர்த்துக்க மாட்டாங்களா அது யாருக்கும் தெரியாது. அடுத்து சிராக் பாஸ்வான், அதாவது ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான். இவங்களுக்கு ஒரு அஞ்சு சீட் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சியவே உடைக்க பார்த்தாங்க amit shah. அதனால சிராக் பாஸ்வானுக்கும் அமித்ஷாவுக்கும் ஒரு மோதல் போயிட்டு இருக்கு. அந்த மோதலை தடுக்கிறதுக்காக மினிஸ்டர், கேபினெட் மினிஸ்டரா மத்திய அமைச்சர் ஒரு சீட்டு தந்து அதை மழுப்பினதா விஷயங்கள்லாம் பேசப்படுறாங்க. அப்படி இருந்தாலுமே அவர் மத்திய அமைச்சரா இருந்து கொண்டு ஏன் பீகார்ல வர தேர்தலில் நான் போட்டியிட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எம்பியா இருக்காரு, அப்படியே எம்எல்ஏ சீட்டுக்கு ஆசைப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் வந்திருக்கு. அதாவது பீகார்ல வரக்கூடிய தேர்தலில் அவங்களோட கட்சி தொண்டர்களை தனியா நிறுத்தி போட்டியிட போறதா சொல்றாங்க. அப்ப என்டிஏ கூட்டணியிலிருந்து பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான தலைவர் என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடியவர் ஜெயந்த் சௌத்ரி. இவர் வந்து சாட் சமூகத்தை சேர்ந்தவர். இவங்களுக்கும் amit shah அவர்களுக்கெல்லாம் ஒரு சில மோதல்கள் போயிட்டு இருக்கு. இவர் ஏற்கனவே இந்தியா அலையன்ஸ்ல இருந்தாரு, அகிலேஷ் யாதவ் கூட இருந்தாங்க, கா ராகுல் காந்தி அவர்களோடு நல்ல இணைப்பா இருந்தாங்க. அப்புறம் ஏன் பிரிந்து பிஜேபிக்கு போனாங்கன்னு தெரியல. ஆனா இந்த சாட் சமூகத்தை சேர்ந்த ஏன் மோதல் ஏற்பட்டிருக்குதுன்னா, தன்கர் அவர்களுடைய ராஜினாமா, அந்த திடீர் ராஜினாமால சாட் சம அந்த சமூகமே இவருக்கு எதிரா மாறிட்டாங்க. யாரு? ஜெயந்த் சௌத்ரி அவர்களுக்கு எதிரா மாறிட்டாங்க. அப்ப இப்ப இருக்கக்கூடிய அந்த அரசியல் வாழ்க்கையை தக்க வைக்கணும்னா அவங்க கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுல செய்திருக்கிறாங்க. அப்ப ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா முக்கியமா டிடிபி சேர்ந்த சந்திரபுனா சந்திரபாபு நாயுடு அவர்கள், ஜேடியு சேர்ந்த நிதிஷ்குமார் அவர்கள், இவங்க ரெண்டு பேர் இருந்தாதான் பிஜேபிக்கு ஒரு பலமே. அவங்களே விலகிட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமா காலியாக போறாங்க. அது மட்டும் இல்லாம முக்கிய முக்கியமான பிஜேபி இருக்கக்கூடிய முக்கிய முக்கிய கட்சிகளும் அவங்க இதுல இருந்து விலக போறதா சொல்றாங்க. அதாவது அவங்க மட்டும் தனியா இருந்தாங்கன்னா பிஜேபி என்னைக்கும் ஆட்சிக்கு வந்திருக்காது. இவங்க ஒரு முக்கியமான தலைவர்கள் எல்லாம் போட்டுமே அவங்க மைனாரிட்டி ஆட்சியில் தான் இருக்காங்க. இப்ப அவங்களா விலகிட்டாங்கன்னா பிஜேபியோட நிலைமை என்னவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் எழும்புது. இப்படியாக பல விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான தலைவர் ஷிண்டே. ஷிண்டே அவர்களுடைய நிலைமை படுமோசமா இருக்கு. ஏன்னா அவர் வந்து சிஎம்மா இருந்தாரு, இப்ப டெப்டி சிஎம் ஆயிட்டாரு. மறுபடியும் போய் அவங்க வந்து இவங்க இந்த பக்கம் அல இந்தியா அலையன்ஸ்க்கு சேர வந்தா அங்க உத்தவ் தாக்கரே இருக்கிறாரு. அப்ப ஆஹ் அவர் தனிச்சையா போட்டியிட போறாரா இல்ல என்டிஏ கூட்டணியில இருந்து விலங்க போறாங்களா? அப்ப நம்ம அடுத்த பாராளுமன்ற தேர்தல்ல, அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல பார்க்கணும். என்டிஏ கூட்டணியில இவங்களாம் தொடர போறதா இல்ல, அவங்களாம் விலக போறதா தான் அண்மையில செய்திகள் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்தாங்கன்னா ஏதோ பிஜேபி அங்கங்க ஒரு சீட்டு பிடிக்கும், இல்லைன்னா ஒட்டுமொத்தமா க்ளோஸ் டோட்டலி இந்தியா அலையன்ஸ் தான் வின் ஆகும். அப்படியான செய்தி தான் இப்ப வந்துட்டு இருக்கு. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் போட்ட அந்த ஆட்டோபம், இவங்க ஆட்சி புடிச்சதே தேர்தல் ஆணையத்தோடைய ஹெல்ப்னாலதான் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இந்தியா முழுவதும் பரவிடுச்சு, எல்லாராலையும் பேசப்படுறாங்க. அதை முடக்கிறதுக்காக பல விஷயங்கள், மடைமாற்றத்துக்காக பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது ஒருபோதும் முடியாது. அத்தனை ஊடகங்களும் அத்தனை பத்திரிகையாளர்களும் அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் இன்னைக்கு பேசு பொருளா இருக்கிறதே தேர்தல் ஆணையம் தான். அப்ப பாஜகவுடைய ஆட்சி மாற்றம் நடைபெறும் அப்படிங்கிறது எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.